வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Aurora யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு இங்கிருந்து வெளியே கொண்டு போகணும், அண்ட் then அதை வந்து நான் தொடர்ந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றதுக்கு யாரை சொல்லுவாருன்றது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், ஸோ என்னென்ன காரணங்கள் சொல்லி சொல்கிறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அவங்க வந்து Tushaar பற்றி தான் சொல்லுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. எஸ், அவங்க வந்து Tushaarோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவைப்படுது, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நான் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. So from the day one to அவங்க எலிமினேட் ஆகிற வரையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் அவ்வளோ க்ளோஸாக இருந்தோம். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கும். அவர் போனதுக்கு அப்புறம் கூட அவரை பற்றி நான் நிறைய விஷயங்கள் வந்து எல்லார்ட்டையும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவன் என் ஃப்ரெண்டு வந்து Tushaar பற்றி பேசாத, அந்த இங்கேயே ஒரு சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா Tushaar பற்றி பேசாத அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு பர்சனலாக ஒரு பர்சன் கூட இருக்கிற அந்த பர்டிகுலர் பாண்டிங் வந்து நான் எனக்கு என்ன தோணுதோ அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி தான் நான் இருந்தேன். ஈவன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நீங்கள் எல்லோரும் சொல்லியும், பட் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கும் Tushaarக்குள்ளேயும் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டுக்குள்ளேருந்து வெளியே போகிற போகிறப்ப அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன், அதை அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ Tushaar வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் இனிஷியலாக நான் ஃபோர் டேஸ்லேயே வந்து மிங்கிள் ஆகிட்டாங்கன்னா அந்தளவுக்கு எங்களுக்குள்ளே அந்த வைப் செட் ஆச்சு. ஸோ அந்த பாண்டிங் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் அவர் வந்து எந்த அளவுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு, அண்ட் then அவருக்கு நான் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்றத வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால் அந்த பர்டிகுலர் ஃப்ரெண்ட்ஷிப்பை நாங்கள் அப்படியே வந்து தொடரணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறம் Tushaar வந்து கண்டிப்பாக லைக் வேறு மாதிரி பேசுவாரோ அப்படின்ற ஒரு தாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா Auroraக்கு இருந்தது. பட் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்ததுக்கப்புறமே இருந்து ஸ்வீட்டாக தான் இருந்தார். லைக் வியானா வந்து விக்ரம சொன்ன மாதிரி இவர் ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ளே ஒரு ட்ராமா இருந்தது. பட் அவர் வந்து நைஸ், அதாவது பீயிங் நைஸ், அதாவது வந்த உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் ஒரு மூஞ்சி காட்டாமல் இருக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லாவே பேசி, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் கேப்டன் ரூமில் பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா Aurora நீ வந்து எங்கே இருந்தேன்னு எனக்கு தெரியும், இப்போ அங்கே இருக்க நீ அப்படின்ற மாதிரி Aurora வந்து புகழ்ந்திருப்பார். ஓகே, கேமை பொறுத்த வரைக்கும் நீ எல்லாத்தையும் சொல்லிட்ட, பட் என்னோடய பர்சனல் என்ன சொல்கிறது எமோஷனலுக்கு நீ ஏதாவது பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி Tushaarஐ டார்ச்சர் பண்ணாங்க. அது ஒரு பக்கம். பட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை இந்த வீட்டிலேருந்து நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத வந்து பதிவு பண்ணாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.